What is this? நம்ம மம்மி வெளியில போய் எவ்வளோ நேரம் ஆச்சு லோட்டஸ், இன்னும் வரவே இல்லை. எனக்கு ரொம்ப தேர்ஸ்டியாக இருக்கு தெரியுமா? அட்லீஸ்ட் ஏதாவது ஐஸ்கிரீம் ஜூஸ்னு வித்துட்டு வந்தாலாவது நம்ம வாங்கலாம். மாம் எனக்கு என்னமோ இப்போதைக்கு வர்ற மாதிரி தெரியல லோட்டஸ். அங்க பாரு லில்லி, நீ பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க நம்ம மாம் வந்துட்டாங்க. கண்டிப்பா நமக்காக ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். What is this mummy, எதுக்காக இவ்வளோ லேட்டா வந்திருக்கீங்க?
சாரி லில்லி அண்ட் லோட்டஸ், அங்கே ஷாப்பிங் போன இடத்துல ஒரே கூட்டமாக இருந்துச்சு, அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
என்ன மம்மி இது? போறப்ப நீங்க வந்து ஐஸ்கிரீம் இல்லாட்டி ஜூஸ் ஏதாவது வாங்கிட்டு வரேன்னு சொன்னீங்கல்ல?
நான் வாங்கிட்டு தான் வந்திருக்கேன். ஆனால் நீங்கள் கேட்குற மாதிரி ஐஸ்கிரீம் ஜூஸ் எல்லாம் வாங்கிட்டு வரல. இந்த சம்மருக்கு ரொம்ப ஹெல்த்தியானது எது தெரியுமா? வாட்டர்மெலன் தான். உங்களுக்கு தான் வாட்டர்மெலன்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதனால தான் பெருசாக ஒன்று பார்த்து வாங்கிட்டு வந்துட்டேன்.
Wow, what is this mummy, இவ்வளோ பெருசா இருக்கு. பட் எங்களுக்கு வாட்டர்மெலன்னா ரொம்ப பிடிக்கும். Thank you so much mummy.
Okay Lily and Lotus, fruit ரொம்ப பெருசாக இருக்குது. மோனாலிசாவை கூப்பிட்டு அவங்கக்கிட்டையும் ஷேர் பண்ணிட்டு சாப்பிடுங்க. எனக்கு கிச்சனில் கொஞ்சம் ஒர்க் இருக்குமா, என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் நீங்களே எல்லாத்தையும் பண்ணி சாப்பிட்ணும். ஓகே?
ஓகே மம்மி, நீங்க உள்ள போய் உங்க ஒர்க்கை கண்டினியூ பண்ணுங்க, நாங்க பாத்துக்கிறோம். மம்மி வேற மோனாலிசா கிட்ட ஷேர் பண்ணிட்டு சாப்பிட சொல்லியிருக்காங்க. நீ போய் அவங்கள கூப்பிட்டு பாரு, அவங்க வந்தா வரட்டும், ரொம்ப கம்பல் பண்ணிக்காத. ஓகே, நான் உள்ள போய் நைஃப், பிளேட், பவுல்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு சீக்கிரமா வந்துடுறேன். மோனாலிசா, மோனாலிசா, நான் கூப்பிடுறது கேக்குதா இல்லையா? கொஞ்சம் சீக்கிரம் வெளியில வர்றீங்களா? என்ன லோட்டஸ், நாங்க ரெண்டு பேரும் டிவி பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ எதுக்காக எங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்க? எங்க மம்மி ஒரு பெரிய ஜம்போ வாட்டர்மெலனா வாங்கிட்டு வந்திருக்காங்க லிசா. அதை கண்டிப்பா எங்க ரெண்டு பேர்த்தால தனியா சாப்பிட முடியாது. இங்க பாத்தியா? அதனால தான் உங்ககிட்டயும் மோனா கிட்டயும் ஷேர் பண்ணிட்டு சாப்பிடலாம்னு நினைச்சோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். வாவ், வாட்டர்மெலனா? மோனா, மோனா கொஞ்சம் சீக்கிரம் வெளியில வந்து பாரு மோனா. மோனாவும் லிசாவும் நம்ம கூட ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. என்னாச்சு லில்லி, நைஃப் எடுத்துட்டு வந்தியா இல்லையா?
நான் கட் பண்ணுறக்கா?
நைஃப் எடுக்க போனேன் லோட்டஸ், பட் மாம் வந்து அவங்களே கட் பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க. நைஃப் எல்லாம் எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
நான் தான் ஏற்கனவே உங்கள் ரெண்டு பேர்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, உங்களை மாதிரி சின்ன பசங்களாம் நைஃப் எடுத்து கட் பண்ணக்கூடாது. அதுக்கு தானே நான் இருக்கேன், நான் கட் பண்ணி தரேன்.
மம்மி, இந்த மாதிரி வந்து வெர்டிக்கலா கட் பண்ணாம ஹரிசோண்டலா கட் பண்ணி கொடுங்க மம்மி. அதுதான் எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் mummy.
What is this Lotus, இந்த மாதிரி கட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்மா. ஆ சரி ஓகே, உங்களுக்காக நான் ட்ரை பண்ணுறேன். பட் இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு நிறைய டைம் எடுக்கும். எனக்கு வேறு கிச்சனில் நிறைய ஒர்க் இருக்குது, அதை முடிச்சுட்டு நான் லாகின் வேறு பண்ணணும். ஆஃபீஸில் வேறு இன்றைக்கி நிறைய மீட்டிங்ஸ் இருக்குது. கட் பண்ணி தந்ததோட சரி, இதுக்கு மேலே என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஓகே?
நீங்க கட் பண்ணி மட்டும் கொடுத்துட்டு போங்க ஆண்டி, மீதி எல்லாத்தையும் நாங்களே பார்த்துக்குவோம். இன்ஃபேக்ட் எங்க வீட்டில் எங்க மம்மி வந்து எங்களை கட் பண்ற கூட அலோ பண்ணுவாங்க ஆண்டி.
நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் பெரிய பொண்ணுங்க தானே, அதனால தான் உங்கள் மாம் அலோவ் பண்ணுறாங்க.
வாவ், சூப்பரா கட் பண்ணி கொடுத்துட்டீங்க மம்மி. இது பார்க்கறதுக்கு உண்மையாவே ரொம்ப பெருசா இருக்கு. நீங்க உள்ள போங்க மம்மி. இந்த கலரை பார்க்கும்போதே ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும்னு தோணுது. இவ்வளோ பெரிய பழத்தை நம்ம சாப்பிட்டு முடிக்கணும்னா ஒன் மந்த் ஆகும் லில்லி. ஒரு ஹாஃப் மட்டும் சாப்பிடலாம். ஒரு ஹாஃபை கொண்டு போய் நீ வீட்டுக்குள்ள வச்சுட்டு வா போ. It's okay Mona and Lisa, நம்ம பாதி பழத்தை கட் பண்ணி சாப்பிடலாம், பாதி பழத்தை ஜூஸ் போட்டு சாப்பிடலாம். இதுல ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நீங்க ரெண்டு பேரும் நல்லா ஜூஸ் குடிப்பீங்கல்ல? சரி ஓகே, நான் உள்ள போய் நிறைய பவுல்ஸ் எடுத்துட்டு வரேன். லில்லி, நம்ம மாம் வந்து சாம்பார் எடுக்கிறதுக்கு ஒரு கரண்டி யூஸ் பண்ணுவாங்கல்ல, அதை எடுத்துட்டு வா. ஆக்சுவலி இந்த கரண்டி இருந்துச்சுன்னா போதும், இந்த வாட்டர்மெலனை ஈஸியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கலாம் தெரியுமா? நம்ம சாப்பிட்றப்போ கூட இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி பீஸை எடுத்து சாப்பிடலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாவ் லில்லியன் லோட்டஸ், உண்மையாகவே இது ரொம்ப நல்ல ஐடியாவாக இருக்கே. நாங்கள் யூஸ்வலாக நைஃப்பில் கட் பண்ணி தான் சாப்பிடுவோம், ஒவ்வொரு பீஸையும் எடுத்து சாப்பிடவே முடியாது. பட் இந்த மாதிரி எடுத்தால் ஈஸியாக சாப்பிடலாம். ஜூஸ் போடுறதுக்கு கூட இந்த மாதிரி எடுத்து அப்படியே ஜாரில் போட்டுடலாம். இது எல்லாத்தையும் எடுத்து இப்போ நான் பெரிய பிளேட்டில் போடுறேன். நீங்கள் அதில் பாதியை வந்து சாப்பிட்றதுக்கும் பாதியை ஜூஸ் போடுறதுக்கும் எடுத்துக்கோங்க. மோனாலிசா, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? என்னோட ஃப்ரெண்ட் பண்டி இருக்கான்ல, அவனை உங்களுக்கு தெரியும்ல. அவன் இந்த மாதிரி ஒரு பெரிய வாட்டர்மெலன் கிடைச்சா அதை வச்சு ஒரு பெரிய பூலே பண்ணிடுவான் தெரியுமா? நம்மளும் இன்னைக்கு அந்த மாதிரி பண்ணி விளையாடலாமா? அந்த பண்டி தான் ஏதாவது ஸ்டூப்பிடாக பண்ணிக்கிட்டு இருப்பான், நம்மளும் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. எங்களோட ஃப்ரெண்டையே நீ எப்படி ஸ்டூப்பிட்னு சொல்லலாம்? பண்டி எங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் தெரியுமா? ஓகே, நான் இதை இப்போ எல்லாத்தையும் பவுல்ஸில் போடுறேன். நீங்கள் ஒவ்வொரு பவுலாக எடுத்து சாப்பிடுங்க, எவ்வளோ வேணுமோ எடுத்து சாப்பிடுங்க. ஓகே, அந்த பெரிய பீஸா எனக்கு போடு லில்லி. ஒரு பெரிய பால் மாதிரி இருக்கல்ல, அதை கேர்ஃபுல்லாக எடுத்து என்னோட பவுலில் போடு. ஓகே, அப்படியே இன்னொரு பீஸ். நோ நோ நோ, அந்த குட்டி பீஸ் எனக்கு வேண்டாம், கொஞ்சம் பெரிய பீஸாக போடலாம்ல. ஒரு பெரிய பால் மாதிரி இருந்தால் அப்படியே வந்து ஒரு ஐஸ்கிரீம் ஸ்கூப் மாதிரி இருக்கு, அதை எடுத்து அப்படியே நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஓகே கைஸ், நீங்கள் இந்த பவுல் இருக்கிறதெல்லாம் கண்டிப்பாக ஃபினிஷ் பண்ணிடணும். ஓகே, எதையுமே வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் சாப்பிட்டுருங்க. நானும் லில்லியும் உள்ளே போய் இதை நிறைய நல்லா ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வரோம். என்னதான் இருந்தாலும் ஜூஸ் குடிச்சாதான் சூப்பராக இருக்கும் தெரியுமா? ஓகே லில்லி, அப்படியே ஜூஸில் சுகர் போடுறதுக்கு மறந்துடாதீங்க. நிறைய சுகர் போட்டு குடிச்சாதான் சூப்பராக இருக்கும். நோ நோ லில்லி, நீ வந்து வாட்டர்மெலனில் சுகர் ஆட் பண்ணாத. வாட்டர்மெலன் ஃப்ரூட்லேயே நல்லா ஸ்வீட்னஸ் இருக்கும். எக்ஸ்ட்ராவாக சுகர் ஆட் பண்ணால் அது ஆக்சுவலி பாடிக்கு ரொம்ப ஹீட் தான் கொடுக்கும். நான் சாப்பிட்டு பார்த்தேன், உண்மையாகவே இந்த வாட்டர்மெலன் வந்து பயங்கர டேஸ்டியாக இருக்குது. கமான், நீங்களும் எடுத்து சாப்பிட்டு பாருங்க. வாவ், நீ சொன்ன மாதிரி இந்த வாட்டர்மெலன்லேயே பயங்கர ஸ்வீட்டாக இருக்கு லோட்டஸ். இதுக்கு சுகரே ஆட் பண்ணியிருக்க தேவையில்லை, ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கு. இதில் ஜூஸ் போட்டால் பயங்கர ஸ்வீட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பேசாமல் ஐஸ்கிரீம் கூல் ட்ரிங்க்ஸ்னு வாங்கி குடிக்கிறதுக்கு டெய்லி ஒரு வாட்டர்மெலன் வாங்கி எல்லாரும் ஜூஸ் போட்டு குடிச்சா சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். லோட்டஸ், எனக்கு என்னமோ ரொம்ப டவுட்டாக இருக்கு. லில்லி ஜூஸ் போட்டு ஃபுல்லாக உள்ளேயே காலி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தோணுது. நீ போய் ஜூஸ் போட்டாலா இல்லையான்னு பார்த்துட்டு வரையா? என்ன லில்லி, ஒரு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரக்கு இவ்வளோ டைம் ஆகுதா? அவங்க எப்படி கிண்டல் பண்றாங்கன்னு தெரியுமா? ஜூஸ் எங்க லில்லி? கமான் லோட்டஸ், அவ்வளோ ஃப்ரூட்டையும் ஜூஸ் போட வேண்டாமா? இங்க எவ்வளோ வந்திருக்குன்னு பாத்தீங்களா? கிட்டத்தட்ட டென் லிட்டர்ஸ்க்கு மேல வந்திருக்கு. இதை போட்டு முடிக்கிறதுக்கே எனக்கு ஹாஃப் அன் ஹவருக்கு மேல வந்துருச்சு. மாம் வேற திட்டுறாங்க. ஓ my God, ten லிட்டர்ஸ்க்கு மேல ஜூஸ் வந்திருக்கும் போல இருக்கே. இதை எல்லாத்தையும் இப்போ நான் கப்பில் ஊத்துறேன். நீங்க எல்லாரும் ஈச் டென் கப்ஸ் குடிச்சீங்கன்னா ஈஸியா முடிச்சிடலாம். மோனாலிசா கமான், எடுத்து குடிங்க. ஒவ்வொருத்தரும் பத்து பத்து கப்பு குடிக்கணும். ஜூஸ் பார்க்கறதுக்கு பயங்கர கலர்ஃபுல்லா யம்மியா இருக்க மாதிரி தான் தெரியுது. ஆனா எப்படி ஒவ்வொருத்தரும் பத்து பத்து கப் குடிக்க முடியும்? என்னால ஒரு டூ டு த்ரீ கப்ஸ் வேணா குடிக்க முடியும் லில்லி. நம்ம வேணும்னா ஒண்ணு பண்ணலாமா? இதை வச்சு காம்படிஷன் வைக்கலாம். யார் இருக்கிறதுலயே வாட்டர்மெலன் ஜூஸ் கப்ஸ் அதிகமா குடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். ஓ நோ, ஆக்சுவலி என்னால் நிறைய கப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக குடிக்க முடியாது லிசா. என்னால் கண்டிப்பாக ஒரு ரெண்டு கப் வேணால் குடிக்க முடியும். ஓகே, எல்லாத்துக்கும் ஸ்ட்ரா போடுறேன், ட்ரை பண்ணுங்க பார்க்கலாம். ஓகே, இப்போ இந்த காம்படிஷன் ஸ்டார்ட் ஆக போதே. Ready steady go.
ஓகே, கண்டிப்பாக இன்னைக்கு அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் கப்ஸாவது நான் ஃபினிஷ் பண்ணிடுவேன். ஜூஸ் நல்லா ஸ்வீட்டாக நல்லா யம்மியாக தான் இருக்கு. நல்ல வேளை நீ சுகர் ஆட் பண்ணல, இதுலேயே பயங்கர ஸ்வீட்னஸ் இருக்கு. ம் நான் இப்போ செகண்ட் கப் குடிச்சிட்டு இருக்கேன் தெரியுமா உங்களுக்கு? பட் என்னால் இதுக்கு மேலே கண்டிப்பாக குடிக்க முடியாது. நான் இப்போ ஃபோர்த்து கப் குடிச்சிட்டு இருக்கேன். பட் என்னால் கண்டிப்பாக இதுக்கு மேலே சுத்தமாக முடியாது. என்னோட ஸ்டொமக் வந்து பயங்கர ஃபுல்லாகிடுச்சு.
லில்லி அண்ட் லோட்டஸ், இன்னும் ஜூஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்களா? ஈவினிங்குள்ளே இதை எல்லாரும் சேர்ந்து ஃபினிஷ் பண்ணிடணும். கண்டிப்பாக எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே எல்லாம் வச்சு நாளைக்கு குடிக்கக்கூடாது. Because juice எல்லாம் போட்ட உடனே குடிச்சிடணும். Okay?
What is this mummy? இவ்வளோ ஜூஸை எங்களால் எப்படி குடிக்க முடியும்? ஓ my God, இதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணியே ஆகணும். லோட்டஸ், அந்த வாட்டர்மெலன் எடுத்தது போக அந்த ஸ்கின்னை என்ன பண்ணினீங்க? அதை கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டு வரீங்களா? எனக்கு ஒரு சூப்பரான ஐடியா தோணுது. ஆக்சுவலி இது வந்து பண்டியோட ஐடியா தான்.
உனக்கு ஞாபகம் இருக்கா?
லோட்டஸ், பண்டிக்கு இந்த மாதிரி வாட்டர்மெலன் கிடைச்சா அவன் ஒரு பெரிய பூல் பண்ணுவான்ல. இன்னைக்கு நம்மளும் அதே மாதிரி இந்த ஜூஸை ஊற்றி ஒரு பூல் பண்ணி அதுக்குள்ளே இறங்கி விளையாடலாமா? கண்டிப்பா சூப்பரா இருக்கும்னு தோணுது. நோ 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 நோ, அந்த பண்டி சொல்றான்னு சொல்லிட்டு நீங்க ஏதாவது காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. நாங்க எல்லாம் கண்டிப்பா உள்ள இறங்க மாட்டோம். நீங்க இறங்காட்டி பரவாயில்ல லிசா, நான் இப்ப இறங்க போறேன். வாவ், இதுக்குள்ள உட்கார்ந்தாலே பயங்கர சில்லுன்னு ஐஸ் கட்டிக்குள்ள உட்கார்ந்த மாதிரி இருக்கு. லில்லி கமான், நீயும் வந்து உட்கார்ந்து பாரு. இதுக்குள்ள இறங்குனீனா மேலே ஏறக்கே மனசு வராது, அவ்வளோ சூப்பரா இருக்கு. நான் கண்டிப்பா இறங்கத்தான் போறேன் லோட்டஸ். பட் அதுக்கு முன்னாடி இந்த பூல்குள்ள இருக்கிற வாட்டர்மெலன் ஜூஸ் எல்லாத்தையும் ஊத்த போறேன். அப்பதான் பயங்கர சில்லுன்னு இருக்கும். ஓ my God Mona, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாரு. இருக்கிற ஜூஸ் எல்லாத்தையும் அந்த வாட்டர்மெலனுக்குள்ள ஊத்தி வாட்டர்மெலன் ஜூஸ் பூல் ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. வாவ், இந்த வாட்டர்மெலன் ஜூஸ் உண்மையாவே பயங்கர சில்லுன்னு இருக்கு லில்லி. இன்னும் கொஞ்சம் பத்தாது லில்லி, ஃபுல்லா வாட்டர்மெலன் எல்லாத்தையும் ஊத்து. நம்ம மம்மி எப்படி இதை எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ண சொல்லியிருக்காங்கல்ல, அதனால கண்டிப்பா மம்மி திட்ட மாட்டாங்க. வாவ், சூப்பர் கூலா இருக்கு. கமான் கைஸ், இதுல நிறைய பேத்துக்கு இடம் இல்ல, சீக்கிரமா வாங்க. என்னது நிறைய பேத்துக்கு இடம் இல்லையா? அப்ப அடுத்ததா நான் இறங்க போறேன், இல்லாட்டி எனக்கு இடம் கிடைக்காம போயிடும். வாவ், நீ சொன்ன மாதிரி உண்மையாவே ரொம்ப சூப்பரா தான் இருக்கு. ஹே மோனா, சீக்கிரமா வந்து உட்காரு மோனா, இல்லாட்டி கடைசியில உனக்கு இடம் கிடைக்காம போயிட போகுது. கமான் கைஸ், இந்த வாட்டர்மெலன் பூல் ஐடியாவே கொடுத்ததே நான் தான். இப்போ எனக்கே இடம் கொடுக்காம நீங்க எல்லாரும் படுக்க பாக்குறீங்க. உங்களை விட நான் இப்போ ஒரு சூப்பர் ஐடியாவா சொல்ல போறேன். அது என்னன்னு இப்ப சொல்ல மாட்டேன், வீட்டுக்குள்ள போயிட்டு வந்து சொல்றேன். கமான் கைஸ், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. லிசா, மோனா இப்போ எதுக்காக வீட்டுக்குள்ள போறேன்னு உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? ஓகே கைஸ், இப்போ அந்த ஸ்விம் பூல்ல நான் என்ன போட போறேன்னு தெரியுமா? இங்க பாத்தீங்களா, எங்க ஃப்ரிட்ஜில இருந்து எடுத்த ஐஸ் கியூப்ஸ் தான் போட போறேன். இன்னும் சூப்பர் சில்லா ஆக போகுது. வாவ் மோனா, இந்த ஐடியா எங்களுக்கு தோணாம போயிடுச்சே. சூப்பர் ஐடியாவா இருக்கு. கமான், பயங்கர ஜாலியா இருக்க போகுது.
என்ன சில்னஸ் தாங்க முடியாம எல்லாரும் எந்திரிச்சு வெளியில நின்னுட்டீங்களா? இப்ப பெர்ஃபெக்ட்டா இருக்கு. கமான், சீக்கிரம் வந்து எல்லாரும் உள்ள உட்காருங்க.
ஓகே,
நான் நெக்ஸ்டா இறங்க போறேன். ஓ my God, பேசாம ஒரு ஸ்ட்ரா போட்டு அப்படியே குடிச்சிடலாம் போல இருக்கு. லோட்டஸ், மோனா அண்ட் லிசா, உங்களுக்கும் இடம் இருக்கு. கமான், சீக்கிரம் நீங்களும் வந்து உட்காருங்க. நீங்க உள்ள உட்கார்ந்ததுக்கு அப்புறம் நம்ம ஏதாவது கேம் விளையாடலாம். ஓகே, நாங்களும் இறங்குறோம். லில்லி, இந்த பூல்குள்ள உட்கார்ந்து நம்மளால என்ன கேம் விளையாட முடியும்? ஆக்சுவலி இது ஒரு வாட்டர்மெலன் பூல் சேலஞ்ச். இந்த பூலை விட்டு கடைசியா யாரு வெளியில போறாங்களோ அவங்க தான் இந்த கேமோட வின்னர். கமான் லோட்டஸ், இந்த பூலுக்குள்ளேயே ரொம்ப நேரம் உட்கார்ந்துட்டு இருக்கிறது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமான விஷயம் கிடையாது. என்னை விட்டா நான் நைட்டு கூட இதுக்குள்ளேயே படுத்து தூங்குவேன். ஓ அப்படியா? இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியதானே போகுது.
Oh my God.
இந்த வாட்டர்மெலன் ஜூஸ் ரொம்ப ஸ்வீட்டா இருக்கிறதால எனக்கு உடம்பெல்லாம் கொஞ்சம் அரிக்கிற மாதிரி இருக்கு. என்னால இதுக்கு மேல உட்கார முடியும்னு தோணல. என்ன லிசா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ தான் சொன்ன விட்டா நைட்டெல்லாம் இதுக்குள்ள படுத்து தூங்குவேன்னு, இப்ப கேட்டா எந்திரிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க. Hello friends, Classic Mini Story சேனல்ல கிவ் அவே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நீங்களும் கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோ போட்டு ஃபர்ஸ்ட் டென் மினிட்ஸ்க்குள்ள வீடியோ லிங்கை கிளிக் பண்ணுங்க. லைவ் சாட் ஓப்பனாக இருக்கும். அந்த லைவ் சாட்டை கிளிக் பண்ணி உங்க நேம் அண்ட் பிளேஸை என்டர் பண்ணீங்கன்னா டெய்லி ஒரு லக்கி வின்னரை செலக்ட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோக்கு கீழே மறக்காம என்ன கிஃப்ட் கொடுக்கலாங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க கிளாசிக் மினி ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.